ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. அண்ணா சீரியலில் வந்து அடுத்தடுத்தான கதைக்களம் ஒரு வழியாக வந்து மாட்டிக்கிட்டாங்க வைஜெயந்தின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து மாலதியோட அண்ணனை பார்த்தோன்னே அப்படியே வந்து வைஜெயந்திக்கு வந்து துடிதுடிச்சு போயிடுச்சு. எப்படியும் வந்து இவன் எப்படி இவ்வளோ ஆதாரத்தை கலெக்ட் பண்ணா, எல்லாமே நம்ம சம்மந்தமாக வந்து எப்படி வந்து இவனுக்கு இவ்வளோ ஆதாரம் கிடச்சுன்னு சொல்லி ரொம்பவே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ கௌதமை கூப்பிட்டு விசாரிக்கவும் வந்து கௌதம் வந்து இல்லை எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே இது எனக்கு தெரியாது, இவங்களாம் எனக்கு யாருனே தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்து வந்து ரொம்ப சண்முகம் வந்து ஏன் இப்படி சொல்கிறான், நம்மளுக்கு கிடைச்ச ஒரு ஆதாரமும் போயிருமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க. அப்போ கௌதம் வந்து இன்னொரு போட்டோ கௌதம் கிட்டே காட்டும் போது கௌதம் என்ன சொல்கிறாரு, தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் வந்து முழுசாக வந்து எனக்கு இவங்களை பற்றி தெரியாது, ஜஸ்ட் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. இதை பார்த்த வைஜெயந்தி இருந்துட்டு உன்னை ஏன்டா இப்படா சொல்ல சொன்னேன்னு சொல்லிட்டு வெளியே வந்ததை ரொம்பவே திட்டுறாங்க. இல்லைம்மா அங்கே போய் எனக்கு நின்று என்னம்மா சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நீ ஜெயிலுக்கு போகிறத நீ தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பண்ண தப்பெல்லாம் மறைச்சனால நானும் ஜெயிலுக்கு போன்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஜெயிலில் போய் கழித்தீங்களாண்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து திட்டுறாங்க. அப்புறம் வந்து சவுந்தரபாண்டியனை பார்த்து என்ன மாப்பிள்ளையோட ஒன்று சேர்ந்துட்டீங்களா, மாப்பிள்ளையோட ஒன்று சேர்ந்து ரொம்ப ஆட்டம் போடுறீங்க, பார்க்கலாம் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசுவாங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டி வந்துட்டு மேடம் மேடம் இல்லை மேடம், அவன் கேட்டதுக்கு தான் மேடம் சொன்னேன், அப்படிலாம் இல்லை மேடம், என்னை நம்புங்க மேடம், நான் எப்பயுமே உங்கள் பக்கம் தான் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தேனே கோர்ட் அவன் பக்கம் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஏன் பக்கமா இப்படிலாம் ஒரு நாடகம் ஆடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசிடுவாங்க. பேசினதுக்கப்புறம் வந்து சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் இருப்பார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து முத்துப்பாண்டி வந்துட்டு மாலதி டீச்சரோட அண்ணனை வந்து ஸ்டேஷன்லேருந்து வெளியே எடுத்து உட்கார வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக மாலதி டீச்சர் வந்து மாலதி டீச்சரோட அண்ணன் வந்து அந்த எல்லா உண்மையும் சொன்னால் தான் வந்து கதைக்களமே சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து இந்த விஷயம் வைஜெயந்திக்கு தெரிய வரப்போகுது. மாலதி டீச்சரோட அண்ணன் வந்து வெளியே உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து வைஜெயந்திக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே கோவமாக இருக்காங்க. மாலதி டீச்சரோட அண்ணன் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து இல்லை இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, சும்மா வந்து பணத்துக்காக கொலைப்பழியை சுமந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையை வந்து ஏற்றுக்கிட்டுக்காக வந்து எனக்கு பணம் கொடுக்கல, இப்பயும் ஏமாத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சியும் அவங்க தான் கொண்டிருக்காங்க. மாலதி டீச்சரோட அண்ணன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாருன்னா அவ்வளோதான், வைஜெயந்தியோட கதையே முடிஞ்சு. அதனால வந்து அவங்க அந்த டீச்சரோட மாலதி டீச்சரோட அண்ணன் வந்து இப்போதைக்கு வந்து உண்மையை சொல்லாத மாதிரி தான் கதைக்கு கொண்டு வருவாங்க. சண்முகம் வந்து ஆதாரத்தை திரட்டினாலுமே வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னா, அதான் என் தங்கச்சி இறந்துருச்சுல, இன்னும் எதுக்கு நான் வந்து உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க போகிறாங்க. அதனால வந்து உண்மையை சொல்லாமல் இருக்க போகிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து சண்முகம் வந்து எப்படியும் வந்து இந்த முறை இல்லாட்டி வந்து எப்படியும் அவங்கள வச்சு உண்மையை சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து இந்த கோர்ட்டில் இந்த கேஸ்லேருந்து நீ வெளியே வரணும்னா உண்மையை தான் சொல்லி ஆகணும்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி மனசை மாற்றி வந்து மாலதி டீச்சர்கிட்ட, மாலதி டீச்சரோட அண்ணன்கிட்ட வந்து எல்லா உண்மையும் வாங்க போகிறாங்க. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.